நம்ம மல்லியோட அண்ணன் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மல்லியோட வழிக்கு வந்துட்டு இருக்காரு. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப கூட அ இந்த பிரச்சனைலாம் வேணாம். அந்த வீட்ல இருக்கவங்கலாம் ரொம்ப மோசமானவங்க. அந்த போதும் பொண்ணு, அதுக்கப்புறம் இன்னும் மத்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப கெட்டவங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுது. அதனால அவங்க கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் தள்ளியே இருக்கலாம் அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வெண்பாவுக்காகவும், அது மட்டும் இல்லாம மல்லி வந்து உண்மையிலேயே அ விஜயை எந்த அளவுக்கு லவ் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு, நம்ம மல்லியோட அண்ணன் பாபுவே வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிய விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைக்க போறாங்க. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்பவே சந்தோஷம் ஆக போறாரு. ஏன்னா விஜய் இருந்துட்டு இப்போ வெண்பாவை இழக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருந்துட்டு இருக்காங்க. ஒண்ணு இழக்கணும், இல்ல அப்படின்னா அந்த நிஷாவை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, ஆனா ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து விருப்பமே கிடையாது. அந்த ஒரு விருப்பம் போறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தன்னோட சொந்த பொண்டாட்டியா வந்து பார்த்தீங்கன்னா ஆக போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இது எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது விஜய்க்கு எல்லாமே முடிஞ்சது, இந்த நிஷா சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை இங்கிருந்து கூட்டிட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த நிஷா வந்து பார்த்தீங்கன்னா லேசுப்பட்டவ கிடையாது. அவளும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பணக்காரி தான். அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிஷாவும் அவங்க அப்பா கதிரேசன் ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு என்ன வேணாலும் பண்றதுக்கு தயாரா இருந்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு அவங்க அப்பா கிட்ட நான் போயிட்டு சாதுவா கேட்டு பார்க்குறேன், அதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸு, கேஸு, கோர்ட்டு எது வேணாலும் போகலாம். இந்த ரெண்டு நாளைக்குள்ள நம்ம எல்லாத்தையும் முடிச்சு வெண்பாவை கூட்டிட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா கை மாறுற விஷயம், அதாவது இங்க வந்து நிஷா வந்து இப்படிலாம் கேட்ட விஷயம் எல்லாமே நம்ம மல்லிக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா மல்லி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்றாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜயை லவ் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம இவருக்கு வந்து தெரியவே தெரியாது. அதாவது அவங்களோட அண்ணன் பாபுக்கு. ஏன்னா இது நார்மலா போயிட்டு இருந்தது, வெண்பாவுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி அங்கே போயிருந்தா அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில இந்த விஷயம் எல்லாமே அரவிந்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வருது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அரவிந்த், அதாவது இங்க நம்ம மல்லியும் மல்லியோட பெரியம்மா அன்னபூர்ணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் நிச்சயதார்த்தத்துக்கு வந்தப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லி என்ன மல்லி நீ இப்படி பண்ணிட்ட, நீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வாழ வேண்டிய ஒரு பொண்ணு, அந்த குடும்பத்தில் இருக்க, அதாவது வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட சொந்த பொண்ணாக தான் நீயும் பார்த்துட்டு இருந்த, அவளும் உன்னோட சொந்த அம்மாவை தான் பார்த்துட்டு இருந்தா, அதே மாதிரி தான் விஜயும், அதாவது நீ வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு விஜயை லவ் பண்ணியோ அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜயும் உன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா காதலை வச்சுட்டு இருந்தாரு. அது உனக்கே தெரியாது. ஆனால் அந்த வீட்டில் நடந்த நிறைய கசப்பான சம்பவங்கள்னால அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாறி போயிடுச்சு. நீ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் போயிட்டு விஜய் கிட்ட ஏதாச்சும் கேட்டு பாரு மல்லி, அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம் விஜயை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இல்ல பெரியம்மா, நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே மறந்துட்டேன். ஏன்னா எனக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தன்னோட மனசுல நான் இல்ல அப்படின்ற மாரி சொன்னாரோ, அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன். வெண்பாவுக்காக மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்பவும் இருந்துட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை என்னால விட்டுக் குடுக்கவே முடியல. ஒரு பக்கம் அண்ணன் அண்ணனோட வாக்கு தான் எனக்கு வந்து முக்கியம். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்து மூலியமா எல்லாமே, அதாவது இதுக்கு முன்னாடி போன சந்தோஷம், துக்கம், அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா அவமானம், அசிங்கம் இது எல்லாமே அவரு தனக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காரு. அதுக்காக வேற வழி கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்த பண்ணிக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாரி சொன்னதுக்கு அப்புறம் தான், இப்போ வேற வழி இல்லாம இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மல்லிய விஜய் கூட சேர்த்து வைக்கிறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.